வசந்தாவுக்கு கிராமத்தோட சம்பிரதாய பொண்ணு அப்படின்னா ரொம்ப பிடிக்கும். அதுக்குதான் தன்னோட வீட்டுக்கு அந்த மாதிரி மருமக வேணும்னு நினைச்சா. ஆனா தன்னோட மகனான சீனுகிட்ட அந்த விஷயத்த பத்தி சொல்லல. அவங்களோட புருஷனான நாகராஜுக்கு அந்த விஷயத்த சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. எனக்கு ரொம்ப தலைவலிக்குது, அந்த டீய கொண்டு வந்து என் மூஞ்சிலேயே ஊத்திரு. உங்க மூஞ்சில ஊத்துனா வெந்து போறது உங்க மூஞ்சி தானேங்க. இங்க பாருடி, உன்னோட மொக்க ஜோக்குக்கு இங்க யாருமே சிரிக்கல. ஆமா, பட்டணத்துல இருந்து உன் பையன் எப்ப வரானாமா? அவன் வர்றதுக்கு இன்னும் கொஞ்ச நாள் ஆகுமா. அவன் இந்த தடவை வந்தா கொஞ்ச நாள் கண்டிப்பா இங்கே தங்கிட்டு போவானா. ரொம்ப நாள் இருக்கிறான்னா நான் சும்மா இருப்பேனா? வந்து 2 நாள் இருந்துட்டு போ சொல்லு. அதென்னங்க, பையன் வீட்டுல இருக்கிறான்னா யாராவது வேண்டான்னு சொல்லுவாங்களா? அதென்னங்க நீங்க அப்படி சொல்றீங்க? அப்படி சொல்லி தன்னோட புருஷனுக்கு சுட சுட டீ கொண்டு போய் கொடுத்தாங்க. இந்த டீய குடிச்சிட்டு நாகராஜ் கொஞ்சம் அமைதியா பேசினாரு. அது இல்லடி, தலைக்கு மேல வளர்ந்த பையன் வீட்டுல இருக்கிறான்னா 4 பேர் என்ன சொல்லுவாங்க? அவனுக்கும் ஒரு கல்யாணத்தை பண்ணிப்பாருன்னு சொல்லுவாங்க. இல்லனா பொண்ணை கூட்டிட்டு வந்து வீட்லயே விட்டுருவாங்க. இன்னும் கொஞ்ச பேரு எங்க ஊர்ல தெரிஞ்ச பொண்ணு இருக்கு சொல்லட்டுமான்னு சொல்லுவாங்க. கேக்குறவங்களுக்கு என்னால பதில் சொல்ல முடியல. என்ன என்ன பண்ண சொல்ற? ஆமாங்க, என்ன கூட நிறைய பேரு அப்படிதான் கேக்குறாங்க. அவங்கிட்ட கேக்கலான்னு பார்த்தா அவன் முடியாது முடியாதுன்னே சொல்லிக்கிட்டு இருக்கான். எப்ப கல்யாணத்தை பத்தி பேசினாலும் தப்பிச்சுக்கிட்டு ஓடிடுறான். இந்த தடவை உன் புள்ள வந்த உடனே சொல்லு, அந்த விஷயத்த பத்தி பேசலாம். எனக்கு கூட புள்ளகிட்ட ரொம்ப விஷயத்த பேசுனாங்க. என் மருமக எப்படி இருக்கணும்னு சொல்லணும். ஓஹோ, உன் மருமக எப்படி இருக்கணும்? எனக்கு வர மருமக கிராமத்து பொண்ணா இருக்கணும். வீட்ல எல்லா வேலையும் செய்யணும், நல்லபடியா சமைச்சு போடணும். உண்மையை சொல்லணும்னா அந்த பொண்ணு இந்த வீட்டுக்கு மருமகளா இல்லாம ஒரு மகளா வரணும். நம்ம கிட்ட சந்தோஷமா இருக்கணும். ஆசைக்கு கூட ஒரு அளவு இருக்கு. இப்பெல்லாம் அந்த மாதிரி பொண்ணு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். பாக்குறல்ல, ஊருக்குள்ள மருமக அப்படின்னா பேய் மாதிரி இருக்கா. அத்தை எப்ப சாவுவா, மாமங்காரன் கை கால விளங்காம எப்ப உக்காருவான்னு இப்ப இருக்கிற மருமகங்க பாத்துக்கிட்டு இருக்காளுங்க. ஆனா நீ மட்டும் உன் மருமக அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும்னு சொல்ற. என்னங்க அபசகுன மாதிரி என்னங்க பேச்சு பேசுறீங்க? கொஞ்சம் வாய மூடின்னு சும்மா இருங்க. இப்படி நாகராஜ் வசந்தா பேசிக்கிட்டு இருக்கும்போது கதவை தட்டுற சத்தம் கேட்டுச்சு. யாரோ வந்திருக்காங்க, போய் பாருங்க. கொஞ்சம் நிம்மதியா டீ கூட குடிக்க விடமாட்டியா? இந்த பொண்டாட்டிங்களே இப்படிதான், புருஷனை கொஞ்ச நேரம் நிம்மதியா இருக்க விட மாட்டாங்க. இப்படி நாகராஜும் டீ கப்ப வச்சுட்டு வீட்டு வாசப்படிக்கு வந்தாங்க. வாசப்படியில நின்னு இருக்கிறவங்கள பார்த்து ஷாக் ஆனாரு. யாரோ ஒரு பொண்ணு ஒரு பையன் கூட கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்திருக்கிறத பார்த்தாரு. உத்து பார்த்தப்பதான் தெரிஞ்சிச்சு பொண்ணு யாருன்னு தெரியல, பையன் தன்னோட மகன்னு. ஏண்டி, ஒரு தடவை இங்க வந்து பாரு. என்னாச்சுங்க, யாரு வந்திருக்கா?
ஐயோ, அங்கே நின்னு சாவாத, ஒரு தடவை வா. இப்படி நாகராஜு கோவத்தோட கூப்பிட்ட உடனே வசந்தா வந்து வாசப்படியில பார்த்தா. தன்னோட பையன் ஒரு பொண்ணை கூட்டிட்டு வந்ததை பார்த்து தலை சுத்தி வசந்தா அங்கேயே விழுந்துட்டா. இப்படி கொஞ்ச நேரம் எல்லாருமே கவலைப்பட்டாங்க. நாகராஜ் கண்ணீர் விட்டுக்கிட்டு கொஞ்சம் பச்சை தண்ணிய கொண்டு வந்து வசந்தா மேல தெளிச்சாங்க. உடனே வசந்தா எந்திரிச்சு நின்னா. வசந்தா நல்லா இருக்கல, எந்த பிரச்சனை இல்லையே? வசந்தா கண்ணீர் விட்டா. அத பார்த்து நாகராஜு சீனு கவலைப்பட்டாங்க. என்னப்பா, ஏன்பா இப்படி பண்ண? அப்பா அம்மா இல்லன்னு நினைச்சிட்டியா? அம்மா அப்பா, என்ன மன்னிச்சிடுங்க. நான் செஞ்சது தப்புதான். ஆனா கல்யாணம் பண்ணிக்க வேண்டிய சூழ்நிலை எனக்கு வந்துருச்சு. இந்த பொண்ணு பேரு சாண்டி. நாங்க ரெண்டு பேரும் விரும்புறது அவங்க வீட்ல பிடிக்கல. அதனாலதான் நாங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். இவளுக்கு இன்னொருத்தன் கூட கல்யாணம் பண்ணலான்னு பார்த்தாங்க. அவ இல்லாம என்னால இருக்க முடியாதுமா. அதனாலதான் சாண்டிய கூட்டிட்டு போய் கோயில்ல கல்யாணம் பண்ணிக்கிட்டு வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தேன். என் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு, உங்க மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு. நீங்க என்ன ஏத்துக்குவீங்கன்னு தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்துட்டேன். என்ன மன்னிச்சிடுங்க. உங்களுக்கு பிடிக்கலன்னா சொல்லுங்க, இங்கிருந்து கிளம்பி போயிடுறோம். பையனோட கஷ்டத்தை பார்த்த வசந்தா கண்ணை தொடச்சுக்கிட்டு சாண்டி கிட்ட போய், கவலைப்படாதம்மா, இன்னையிலிருந்து நான் உன்னை என் பொண்ணு மாதிரி பாத்துக்கிறேன், நீ கவலைப்படாத. வசந்தா அப்படி சொன்ன உடனே சாண்டி தன்னோட அத்தை மாமா கால்ல விழுந்து ஆசீர்வாதம் வாங்குனா. அத்தை மாமா, என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க. நல்லா இருமா, நல்லா இரு. இங்க பாருமா, நீ கவலைப்படாத. உங்க அத்தை மனசுக்கு கஷ்டம் வராத மாதிரி பாத்துக்கோ, சரியா? உன் புருஷனை தவிர உன்னை கேள்வி கேட்க இங்க யாருமே இருக்க மாட்டாங்க. சந்தோஷமா இருமா. இப்படி புருஷன் பொண்டாட்டி மருமகளுக்கு சமாதானம் சொல்லி அங்கிருந்து வசந்தம்மா சமையலறைக்குள்ள போனாங்க. பின்னாடியே மகனான சிவா கூட போனா. அம்மா, உங்களுக்கு கஷ்டம் கொடுத்துட்டேன் இல்ல? இந்த மாதிரி வேலை செஞ்சா கஷ்டமா இருக்காதா? கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு முன்னாடி இந்த அம்மா உனக்கு ஞாபகத்துக்கு வரலையா? சரி, அதெல்லாம் விட்டுரு, இப்ப நடக்க போறத பாக்கலாம். அந்த பொண்ணு பேரு இங்கிலீஷ்ல இருக்கு. அப்ப அந்த பொண்ணு தமிழ்கார பொண்ணு இல்லையா? தமிழ்காரங்க தாம்மா, ஆனா அவங்க பட்டணத்துல இருந்தாங்கல்ல, அதுக்குதான் அவ பேரு சாண்டின்னு. என்னவோ சாண்டின்னு இருக்கிற பேரு விசித்திரமா இருக்கு. ஆமா, அந்த பொண்ணுக்கு வீட்டு வேலை செய்ய தெரியுமா? சமையல் வேலை செய்வாளா? இப்படி கேள்வி மேல கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கும்போது சீனுவை சாண்டி கூப்பிட்டா. அப்போ உடனே, அம்மா அந்த பொண்ணு கூப்பிடுறா, நான் இப்ப வரேன். சொன்ன மாதிரி எனக்கு சிட்டில வேலை இருக்கு, நான் இப்பவே கிளம்பணுமா. அப்போ மருமக அவ இங்கதாம்மா இருப்பா. பட்டணத்துல டைம் இப்போ சரியில்லை, அவங்க வீட்ல இருந்து வந்து பிரச்சனை பண்ணுவாங்க. அதனால அவளை இங்கதான் விட்டுட்டு போறேன். நீங்க அவளை கொஞ்சம் பத்திரமா பாத்துக்கங்கம்மா. சரிம்மா, நான் கிளம்புறேன், எனக்கு டைம் ஆயிடுச்சு. இப்படி சீனு அங்கிருந்து வந்து பொண்டாட்டிக்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தான். இப்படி ரெண்டு பேரும் பேசி பேசி கொஞ்ச நேரத்திலேயே சீனு கிளம்பி போயிட்டான். இப்படி 2 நாள் சாண்டி ரூமை விட்டு வெளியே வராம ரூமுக்குள்ளேயே இருந்தா. நாகராஜ் வசந்தா 2 நாளா சாண்டி கிட்ட எந்த கேள்வியுமே கேட்கல. அதுக்கப்புறம் வசந்தா, அம்மா சாண்டி, இப்படி ரூமுக்குள்ளேயே அடைஞ்சு கிடந்தா எப்படிமா? கொஞ்சம் வெளியெல்லாம் போயிட்டு வரலாம்ல, கூட உதவிக்கு உங்க மாமாவை கூட்டிட்டு போலாம்ல.
வேண்டா அத்தை, நான் இங்கேயே இருக்கேன். வீட்டுக்குள்ளேயே இருந்தா உனக்கு ஒரு மாதிரியா இருக்குமா, அப்படி போயிட்டு வாமா. மனசுக்கும் கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும். நான் சொல்றேன்ல, போயிட்டு வாமா. சரி அத்தை, போயிட்டு வரேன். வசந்தா பேச்சு கேட்டு சாண்டி வீட்டை விட்டு வெளியே வந்தா. ஊருக்குள்ள வந்த சாண்டிய எல்லாருமே புதுசா ஒரு பொண்ணு வந்திருக்குன்னு பாத்துக்கிட்டு இருந்தாங்க. இன்னும் சில பேர் பட்டணத்துல இருந்து ஏதோ ஒரு பொண்ணு கிராமத்துக்கு வந்திருக்குன்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க. இந்த வார்த்தை சாண்டி காதுல விழுந்துச்சு. ஹீல்ஸ் போட்டுக்கிட்டு நடக்கிறதுக்கு சாண்டிக்கு அந்த கிராமத்துல கஷ்டமா இருந்துச்சு. ஐயோ, இந்த செருப்பு போட்டுக்கிட்டு இந்த வழியில நடக்க முடியல, ஏன் ரோட்ல இருக்கிறவங்க எல்லாம் என்ன ஒரு மாதிரியா பாக்குறாங்க? இப்படி சாண்டி கிட்ட பக்கத்து வீட்டு பங்கஜம் பேசுறதுக்காக வந்தாங்க. ஏமா, நீ வசந்தாவோட மருமக தானே? சிட்டில இருந்து ஒரு பொண்ணு வந்திருக்குன்னு கேள்விப்பட்டேன், நீதானாமா அது? நீங்க யாருங்க? பார்த்தா தெரியலையா? இந்த சுத்து வட்டாரத்திலே நான் தான் அழகானவ. ஊருக்குள்ள நிறைய பேர் சொன்னாங்க அழகா ஊருக்குள்ள ஒரு பொண்ணு வந்திருக்குன்னு. ஆனா உன்னை பார்த்தா அவ்வளவு அழகா இருக்கிற மாதிரி தெரியலையே. எல்லாரும் பொண்ணு அழகா இருக்கான்னு சொன்ன உடனே நான் ஏதோன்னு நினைச்சேன். ஆனா உன்னை பார்த்தா அவ்வளோ அழகா இருக்கிற மாதிரி ஒன்னும் தெரியல. ஆமா, வசந்தா பையனை உன் வலையில எப்படி விழுக வச்ச? சாண்டிக்கு பங்கஜம் பேசுறது பார்த்து ரொம்பவே கோவம் வந்துச்சு. பங்கஜாவை பார்த்து பலால்னு ஒரு ஓங்கி அற அரைஞ்சா. இப்படி அங்கிருந்து நடந்து கிளம்பிட்டா. இப்படி நடந்துகிட்டே வரும்போது சாணிக்குள்ள காலை விட்டுட்டா சாண்டி. அதுக்கப்புறம் சேத்து தண்ணிலையும் நடந்து வந்தா. வீட்டை விட்டு போனப்போ நல்லா போன மருமக வீட்டுக்கு திரும்பி வரும்போது இந்த மாதிரி கோலத்துல வந்த உடனே வசந்தா, என்னம்மா இது, உனக்கு கிராமத்து வாழ்க்கை அவ்வளவா தெரியாது போல. ஆமா அத்தை, நான் கிராமத்து பக்கம் வந்ததே இல்ல. எனக்கு சமையல் கூட செய்ய தெரியாது. எங்க அப்பா அம்மா கிட்ட இருந்து நான் தூரமாவே வளர்ந்துட்டேனா, அதனால பெரியவங்களை எப்படி பார்க்கணும்னு கூட எனக்கு தெரியாது. அப்படி சொன்ன உடனே வசந்தா ரொம்பவே கவலைப்பட்டா. சரிம்மா, நீ கவலைப்படாத, கொஞ்சம் கொஞ்சமா உனக்கு நானே சொல்லி கொடுக்கறேன். சரி, நீ அப்படி உக்காரு, உங்க மாமாவுக்கு நான் டீ போட்டுட்டு வரேன். அத்தை, எனக்கு டீ போட தெரியும். இப்படி சாண்டி டீ போடுறதுக்காக சமையலறைக்குள்ள போனா. அவசர அவசரமா டீ போட்டு கொண்டு வந்து நாகராஜுக்கு கொடுத்தா. சர்க்கரைக்கு பதிலா உப்பு கொட்டி வச்சிருந்தா. மருமக மேல இருக்கிற பாசத்துல மருமகளுக்கு எதுவுமே சொல்லாத நாகராஜ் டீ குடிக்கும் போதே வாந்தி எடுக்கிற மாதிரி இருந்தான். ஆனா மருமக சாண்டி கவலைப்படுவான்னு சிரிச்சுக்கிட்டே டீய குடிச்சிட்டான். இதனால நாகராஜுக்கு வாந்தி ஆரம்பிச்சிச்சு. ஐயோ கடவுளே, எதுக்குப்பா எனக்கு இந்த மாதிரி தண்டனை? என்னங்க விடிய காலையில வாந்தி எடுக்கிறீங்க? ஏண்டி, மருமக கையில இப்ப டீ செய்ய வைக்கிறது ரொம்ப முக்கியமா சொல்லு? ஓஹோ, உங்க வாந்திக்கு காரணம் அதுதானா? அத்த, அந்த டப்பாவுல இருந்தது சக்கரை தானே? ஐயோ இல்லம்மா, அது உப்பு. அததான் எடுத்து கொட்டினியா?
ஆமா அத்தை அப்படின்னு கவலையா சொன்னா. வசந்தாவுக்கு நாகராஜ பார்த்து சிரிப்பு வந்துச்சு. சிரிச்சுக்கிட்டு இருந்தா. ஆனா நாகராஜ் கோவமா பார்த்த உடனே சிரிப்ப நிறுத்திட்டா. சிரிச்சது போதும், வாய மூடிக்கிட்டு போய் வேலை செய் போ. நாகராஜ கஷ்டப்படுத்துனதுக்கு சாண்டி கண்ணீரை விட்டா. சாண்டிய அத்தை மாமா ரெண்டு பேரும் சமாதானம் பண்ணாங்க. இங்க பாருமா சாண்டி, உன்னை பார்த்தா நேத்து தான் பிறந்த பச்சை குழந்தை மாதிரி இருக்க. நான் எதிர்பார்த்தது எதுவுமே உங்ககிட்ட இல்ல. ஆனா நான் சொன்ன மாதிரியே உன்னை மாத்திடுறேன், கவலைப்படாத. என்ன மன்னிச்சிடுங்க அத்தை, எனக்கு சமையல் செய்ய தெரியாது. உங்களை பாத்துக்க கூட எனக்கு தெரியாது அத்தை. அப்பா அம்மா கிட்ட இருந்து தூரம் இருந்தேன், அவங்கள நான் பாத்துக்கவே இல்ல. இந்த கிராமத்துல எப்படி இருக்கிறதுன்னே தெரியாது. கிராமம் அப்படின்னா எல்லாருமே கேவலமா பாப்பாங்கம்மா. ஆனா சிட்டிக்காகட்டும் டவுனுக்காகட்டும் பாடத்தை கத்து கொடுத்தது இந்த கிராமந்தாமா. பட்டணத்துல பிறந்தவங்க தான் சிட்டில போய் நல்லபடியா வாழுவாங்க. நீ எதுவுமே கவலைப்படாத, உனக்கு சொல்லி கொடுக்க நான் இருக்கேன்ல. ஐயையோ, நீங்க ரெண்டு பேரும் அப்புறமா கதை பேசுங்க. முதல்ல இந்த வாந்தி நிக்கிறதுக்கு ஏதாவது செஞ்சு கொடுங்க. இப்படி நாகராஜ் சொன்ன உடனே மாமியார் மருமக ரெண்டு பேரும் சிரிச்சாங்க. அதுக்கப்புறம் பட்டண மருமகளுக்கு வசந்தா எல்லாமே சொல்லி கொடுத்தா. மருமகளை தனக்கு ஏத்த மாதிரியே மாத்திட்டா. மருமகளை தனக்கு ஏத்த மாதிரி மாத்துனதுனால ரெண்டு பேரும் அந்யோன்யமா இருந்தாங்க. சாண்டி தன்னோட அப்பா அம்மா கூட சந்தோஷமா இருக்கிறத பார்த்து சீனு கூட ரொம்பவே சந்தோஷப்பட்டான். சாரதம்மாவுக்கு அவங்க சின்ன பையனான வினய்னா ரொம்ப பிடிக்கும். பெரிய பையன் ரமேஷுக்கு கூட அவன் தம்பின்னா ரொம்பவே பிடிக்கும். வினய் எப்பவுமே வீட்ல அவனோட அம்மா அண்ணன் கூட ரொம்ப சந்தோஷமா இருப்பான். இப்படி இருக்கிற வினய் ஒரு நாள், அம்மா ரொம்ப நாளா உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்னு நானும் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு நான்னா ரொம்ப பிடிக்கும்ல, நான் என்ன கேட்டாலும் நீங்க செய்வீங்க தானே? இப்ப கூட முடியாதுன்னு சொல்லாம செய்யுங்கம்மா. என்னடா சொல்ற நீ? மறுபடியும் எங்களை ஆட்டம் காட்டுறியா நீ? இல்லம்மா, ரொம்ப சீரியஸா கேட்டுக்கிட்டு இருக்கேன். நான் கேட்டத இல்லைன்னு சொல்லாம எனக்கு கொடுக்கணும். சரிடா குடுக்கறேன். முதல்ல அந்த விஷயம் என்னன்னு சொல்லு. அண்ணன் எங்கம்மா இருக்கிறான்? அவனை கூட கூப்பிடு அப்படின்னு சொல்றியா? அண்ணன் இல்ல, வயலுக்கு போயிருக்கான். அண்ணன் வீட்ல இல்லையா? இதுதான் நல்ல நேரம், இப்பவே விஷயத்த சொல்லிடுறேன். முதல்ல அந்த விஷயம் என்னன்னு வாய் திறந்து சொல்லுடா. சொல்றேன் சொல்றேன்னு சொல்ற, ஆனா சொல்லாம நீயே எதேதோ பேசிக்கிட்டு இருக்க. எனக்கு உள்ள நிறைய வேலை இருக்கு, சொல்லுடா. அந்த வேலைய குறைக்கதாம்மா நான் இப்போ இந்த மாதிரி ஒரு முடிவை எடுத்திருக்கேன். நான் உடனே கல்யாணம் பண்ணிக்கணும்னு இருக்கேன். நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டா உங்களுக்கு கூட வேலைக்கு ஒரு ஆள் ஒத்தாசையா இருக்கலாம்ல. எப்பவுமே எனக்காக சமையல் செய்யற அவசியம் இருக்காது, துணி துவைக்கிற வேலையும் இருக்காது. ராமா கிருஷ்ணா அப்படின்னு சாமி கும்பிட்டுக்கிட்டு ஒரே இடத்துல உக்காந்துருக்கலாம்.
அப்போத்துல இருந்து இந்த விஷயத்த பத்தி தான் பேசணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தியா? நீ ரொம்ப பெரிய மனுஷன் ஆயிட்டியா? நான் சொல்ல வந்த விஷயத்த நீயே சொல்லிட்டடா. இன்னும் நீங்க என்ன சின்ன பையனா பாக்குறீங்களாமா? 25 வயசு தாண்டிருச்சு, இன்னும் நான் உங்களுக்கு சின்ன பையனாமா? எனக்கு கல்யாணம் செஞ்சிட்டீங்கன்னா உடனடியா உங்களுக்கு ஒரு குழந்தைய கொடுத்துட்றேன். நீங்க அந்த குழந்தை கூட விளையாடலாம். எப்படிமா இருக்கு என்னோட பிளான்? இது எல்லாமே உங்களுக்காக தாம்மா. அடபடவா, இன்னும் உனக்கு பொண்ணையே பாக்கல, அதுக்குள்ள குழந்தை வரைக்கும் போயிட்டியா? கொஞ்ச நாள் இருடா, இதுக்கெல்லாம் நானு ஒரு பொண்ணை பார்க்கணும்ல, கொஞ்ச நாள் சமாதானமா இரு. ஐயோ அம்மா, எனக்காக நீங்க எவ்வளோமா கஷ்டப்படுவீங்க. அதனாலதாம்மா உங்களுக்கு எந்த கஷ்டமும் கொடுக்க கூடாதுன்னு அதோ அந்த பக்கத்து வீட்ல ரூபா இருக்கால, அவளதாம்மா நான் விரும்புறேன். எனக்கு அந்த பொண்ணைய கல்யாணம் பண்ணி கொடுங்கம்மா. வினய் அப்படி சொன்ன உடனே சாரதம்மா ஷாக் ஆயிட்டாங்க. அவங்க பையன் சொன்ன விஷயத்த பத்தி யோசிச்சுக்கிட்டு என்ன பண்றதுன்னு தெரியாம நின்னாங்க. அம்மா ஒத்துக்கங்கம்மா, ப்ளீஸ்மா. டேய், நீ என் முன்னாடி வந்து தைரியமா உன்னோட காதல் விஷயத்த சொல்லிட்ட. ஆனா உங்க அண்ணனை பத்தி நீ கொஞ்சமாவது யோசிச்சு பாத்தியாடா? அவன் எப்பவுமே உன்னை பத்தி தான் யோசிக்கிறான். வயல்ல போய் கஷ்டப்பட்டு வேலை செய்யறான். அவனுக்கு கல்யாணம் பண்ணாம உனக்கு எப்படிடா கல்யாணம் பண்றது? அண்ணனுக்கும் ஒரு நல்ல பொண்ண பாக்கலாம்லம்மா. அண்ணனே உங்ககிட்ட வந்து எனக்கு கல்யாணம் செஞ்சு வைங்க வைங்கன்னு சொல்லுவாரா? நீங்க தான் செஞ்சு வைக்கணும். பசங்க இன்னும் சின்ன பசங்களா? இப்படி திருஷ்டி பொம்மை மாதிரி எதுவுமே பேசாம இருந்தா எங்களையும் நீங்க புரிஞ்சுக்கணும்ல. டேய் என்னடா, நான் உன் அம்மாடா, என்ன பார்த்து என்னடா பேசுற? சரிடா, உன் அண்ணனுக்கு ஒரு நல்ல பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த பொண்ணு கூட உனக்கு கல்யாணம் செய்யறேன். ஐயோ அம்மா, எதுக்குமா எனக்கு ஒரு தடவை அண்ணனுக்கு ஒரு தடவை கல்யாணம் செய்றீங்க? ரெண்டு பேருக்கும் ஒரே முகூர்த்தத்துல ஒரே மேடையில கல்யாணம் செய்யுங்க, செலவும் மிச்சமாகும். இப்படி சின்ன பையன் சொன்னது கூட உண்மைதான்னு நம்பி சாரதம்மா தன்னோட பெரிய மகனுக்கு வனஜா அப்படிங்கிற பொண்ணை பார்த்து கல்யாணம் செஞ்சு வச்சாங்க. இப்படி ஒரே மேடையில ரெண்டு பேருக்குமே கல்யாணமாச்சு. மருமகங்க ரெண்டு பேரும் மாமியார் வீட்டுக்கு கால் எடுத்து வச்சாங்க. இப்பதான் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இங்க பாருங்க மருமகங்களே, என்னோட பசங்களை நீங்க தான் நல்லபடியா பாத்துக்கணும். என்னால உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்ல. நீங்க ரெண்டு பேரும் உங்க அம்மா மாதிரி என்ன பாக்கலாம். முக்கியமா பெரிய மருமகளான வனஜா, எனக்கு அப்புறம் இந்த குடும்பத்தை நீதாம்மா நடத்தணும். என்னோட பெரிய மருமக ரொம்ப அப்பாவிமா. இங்க பாருமா வனஜா, நீதான் என் பையனை பத்திரமா பாத்துக்கணும். இங்க பாருமா ரூபா, நீ என்னவோ பக்கத்து வீட்டு பொண்ணு, உன் புருஷனை பத்தி உனக்கு நல்லா தெரியும்ல, சிரிச்சுக்கிட்டே மயக்கிடுவான், பாத்துக்கம்மா. என்னம்மா ஏதோ காசிக்கு போற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? நைட்டு வரைக்கும் இப்படியே பேசிக்கிட்டு இருக்க போறீங்களா? நாங்க என்ன சின்ன பசங்களா? பெரியவங்கம்மா, எங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, எங்களுக்கு எல்லாமே தெரியும். அட படவா, சாரதம்மா தன்னோட மருமக பசங்க கிட்ட சந்தோஷமா பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்படி எல்லாருமே படுத்து தூங்கிட்டாங்க. விடிய காலையிலேயே பெரிய மருமகளான வனஜா எந்திரிச்சு வீட்டு வேலை எல்லாமே செஞ்சு முடிச்சா. இப்படி எல்லா வேலையும் முடிஞ்சதுக்கு அப்புறம் ரூபா எந்திரிச்சு ஏதோ வேலை செய்யற மாதிரி நடிச்சுக்கிட்டு இருந்தா. அத பார்த்த சாரதம்மா தன்னோட ரெண்டு மருமகங்க ஒன்னா சேர்ந்து வீட்டு வேலை செய்யறாங்கன்னு நினைச்சாங்க. உங்களை இப்படி பார்க்கவே ரொம்ப பெருமையா இருக்குமா. காலையில எந்திரிச்சு வீட்டு வேலை செய்யற மருமகங்களை பார்த்தா ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. அத்தை, டீ காஃபி ஏதாவது குடிக்கிறீங்களா? அத்தை, உங்களுக்காக சுக்கு காப்பிய போட்டு தரேன், குடிக்கிறீங்களா? என்னது சுக்கு காப்பியா? குடுமா, குடிச்சு ரொம்ப நாள் ஆச்சு ரூபா. சாரதம்மா அப்படி கேட்ட உடனே ரூபாவுக்கு டென்ஷன் ஆயிப்போச்சு. பெரிய மருமக அவ வேலையை செஞ்சுக்கிட்டு இருந்தா. ரூபாவுக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம பக்கத்து வீட்டு ஜன்னல்ல இருந்து அவளோட அம்மாவை கூப்பிட்டு சுக்கு காப்பி போட்டு கொடுக்க முடியுமான்னு கேட்டா. என்னடி, வீட்டு பக்கத்துலயே அம்மா வீடு இருக்குன்னு ஜன்னல்ல இருந்தே கூப்பிடுறியா? அம்மா, அத்தைக்கு சுக்கு காப்பி வேணுமா, எனக்கு போட தெரியாதுன்னு உங்களுக்கு தெரியும்ல, கொஞ்சம் போட்டு கொடுக்கறது. அதுக்கு தாண்டி முதல்லயே சொன்ன, வீட்டு வேலையெல்லாம் செஞ்சு கத்துக்கோ அப்படின்னு. பாரிஜாதம் தன்னோட மகளை திட்டிக்கிட்டு சுக்கு காப்பி போட்டு பொண்ணுகிட்ட கொடுத்தா. அந்த காப்பிய கொண்டு வந்து ரூபா அத்தைகிட்ட கொடுத்தா. மாமியாரு அந்த காப்பிய குடிச்சிட்டு, ஆஹா, இந்த மாதிரி ஒரு காப்பிய நான் குடிச்சதே இல்ல, உண்மையிலேயே இது ரொம்ப நல்லா இருக்குமா, இந்த சுக்கு காப்பினா எனக்கு ரொம்ப பிடிக்குமா. நான் சமையலெல்லாம் ரொம்ப நல்லா செய்வேன் அத்தை, வேணும்னா பக்கத்துல இருக்கிற எங்க அம்மா கிட்ட கேட்டு பாருங்க. அதெல்லாம் எதுக்கு ரூபா கேட்டுக்கிட்டு? சாரதம்மா ரூபா பேசிக்கிட்டு இருக்கும்போது பெரிய மருமகளான வனஜா எல்லா சமையலையும் செஞ்சு வச்சா. எல்லாருமே வந்து சாப்பிட உக்காந்தாங்க. இப்படி ரெண்டு மருமகங்க பரிமாறும்போது வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருமே உக்காந்து சாப்பிட்டாங்க. அம்மா, இப்ப உங்களுக்கு வேலை மிச்சம் தானே? சமையலெல்லாம் பாத்தீங்களா எப்படி இருக்குன்னு? என்ன அண்ணன், அண்ணி தான் இந்த சமையல செஞ்சாங்க, என்ன பேச மாட்டேங்கிறீங்க? ஆ, சமையலெல்லாம் ரொம்ப நல்லா ருசியா இருக்கு. ஆஹா அண்ணன், இந்த மாதிரி சமையல சாப்பிடணும்னு நீங்க புண்ணியம் பண்ணிருக்கணும். அப்போ இதுக்கு முன்னாடி நீங்க நல்ல சாப்பாடு சாப்பிடலையா? என் சமையல் உங்களுக்கு அவ்வளோ போர் அடிச்சு போச்சா? சரிங்கம்மா, அம்மா சமையல் எப்பவுமே ஸ்பெஷல் தான். அம்மாக்கு அடுத்ததுதான் எல்லாருமே. இப்படி எல்லாருமே வீட்ல உக்காந்து சந்தோஷமா சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. இவங்கள பார்த்து வனஜாவும் ரூபாவும் பரிமாறிக்கிட்டு சந்தோஷப்படுவாங்க. இப்படி கொஞ்ச நாள் போச்சு. சமையலறையில எப்பவுமே வனஜா சமைக்கிறது பார்த்து சாரதம்மாவுக்கு ரொம்பவே கோவம் வந்துச்சு. ரூபாவை பார்த்தா அவ ரூம்ல கொரட்டை விட்டு தூங்கிக்கிட்டு இருந்தா. சாரதம்மாவுக்கு கோவம் வந்து தன்னோட ரெண்டு மருமகங்களையும் கூப்பிட்டாங்க. என்னாச்சு அத்தை? ஏன் அத்தை அவ்வளோ கோவமா இருக்கீங்க? என்ன நடந்துச்சு? நான் எல்லாரோட சந்தோஷத்துக்காக இந்த முடிவை எடுத்திருக்கேன். இன்னையிலிருந்து நீங்க ரெண்டு பேரும் தனித்தனியா சமையல் செஞ்சு உங்க புருஷனுக்கு கொடுங்க. ஏன் அத்தை இந்த மாதிரி ஒரு முடிவை எடுத்திருக்கீங்க?
என்ன அத்தை நடந்துச்சு? ஒருத்தர் வேலை செய்யும்போது இன்னொருத்தர் படுத்து தூங்குறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. அதுக்குதான் நீங்க ரெண்டு பேருமே தனித்தனியா சமையல் செய்யுங்க. நான் சொன்ன விஷயத்துக்கு யாருமே முடியாதுன்னு சொல்லக்கூடாது. அப்படி சொல்லி சாரதம்மா அங்கிருந்து கிளம்பி போனாங்க. மறுநாள்ல இருந்து வனஜா தன்னோட மாமியாரான சாரதம்மா சொன்ன மாதிரி அவளுக்கும் அவ புருஷனுக்கு மட்டுமே சமைச்சா. ரூபா மட்டும் அவளுக்கு சமையல் செய்ய தெரியாதுன்ற காரணத்தினால பக்கத்து வீட்டு பாரிஜாதங்கிட்ட இருந்து சமையல செஞ்சு வாங்கி அவ புருஷனுக்கு கொடுத்துக்கிட்டு இருந்தா. இப்படி கொஞ்ச நாள் போச்சு. ஒரு நாள் சாரதம்மா தன்னோட மருமகளான ரூபா செய்யற வேலைய பார்த்தாங்க. என்னம்மா ரூபா, இப்படி நீ பண்றது நல்லா இல்லையே. மாமியார் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் பிறந்த வீட்ல இருந்து எதையுமே வாங்க கூடாது. ஆனா நீ உன் பிறந்த வீட்ல இருந்து எப்பவுமே சமையல நம்ம வீட்டுக்கு கொண்டு வர, இது தப்பு இல்லையா? அத்தை, அது வந்து, இங்க பாருமா ரூபா, இந்த விஷயம் எனக்கு முதல்லயே தெரியும். வீட்ல என்னைக்குமே நீ சமையல் செய்யறத நான் பார்த்ததே இல்ல. எல்லா வேலையும் வனஜா தான் அதிகமா செய்யறா. அதுக்குதான் அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்களே சமைச்சுக்குங்கன்னு சொன்னேன். அப்பாவாவது நீ மாறிடுவேன்னு யோசிச்சேன். ஆனா நீ மாறவே இல்ல. பக்கத்திலே உன் அம்மா வீடு இருக்குன்னு இப்படி நீ பண்றது தப்புமா? என்ன மன்னிச்சிடுங்கத்த, எனக்கு சமையல் வராது. அந்த விஷயம் சொன்னா எங்க நீங்க திட்டுவீங்கன்னு தான். சமையல் தெரியலனா என்ன ரூபா, உங்க அக்கா வனஜா செய்யறால, அவகிட்ட கேளு, கத்துக்கோ, அதுக்கப்புறம் செய். தெரியாத ஒரு விஷயத்த கேட்டு கத்துக்கிறதுல தப்பில்லம்மா, அது ரொம்ப நல்ல வேலை. என்ன மன்னிச்சிடுங்கத்த. கவலைப்படாத ரூபா, நான் இருக்கேன்ல. ஒரே வாரத்துல உனக்கு நான் சமையல கத்து கொடுக்கறேன், வா. Thanks அக்கா. இங்க பாருமா ரூபா, குடும்பம் அப்படிங்கிறது சமுத்திரம் மாதிரி. அதுல எல்லாருமே நீச்சல் அடிச்சாலும் அவங்கள கரைக்கு கொண்டு வர்றது அந்த வீட்டு பொம்பளைங்க தான். ஒன்னா சேர்ந்து இருக்கிற இடத்துல சண்டை இருக்க கூடாது. வீட்டுல இருக்கிறவங்க கிட்ட எதுவுமே மூடி மறைக்க கூடாது. குடும்பத்துல இருக்கிற எல்லாரையுமே தன்னோட ஜனங்கன்னு நினைக்கணும். கூட்டு குடும்பத்துல ஒருத்தரை பார்த்தா இன்னொருத்தருக்கு பிடிக்காதது, வயித்தெரிச்சல் எல்லாம் இருக்க கூடாதுமா. அதுதான் எல்லாருக்குமே நல்லது. இதுக்கப்புறம் நீங்க ஒத்துமையா இருப்பீங்கன்னு நான் நம்புறேன். சரிங்கத்த, உங்க மனச கஷ்டப்படுத்துற மாதிரி நடந்துகிட்டேன், மன்னிச்சிருங்கத்த. வா வா ரூபா, நம்ம இன்னைக்கு ஒரு நல்ல குழம்ப வைக்கலாம். ரூபா வனஜா ரெண்டு பேரும் சமையல் அறைக்குள்ள போனாங்க. அவங்கள பார்த்த சாரதம்மாவும் ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. இப்படி ரூபா கூட ரொம்ப நல்லா சமையல் செய்ய கத்துக்கிட்டா. ரூபா கிட்ட மாற்றத்தை பார்த்து மாமியாரு ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. இப்படி மருமகங்க பசங்களை பார்த்து ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. இப்படி வீட்ல யாருக்குமே எந்த பிரச்சனை வராத மாதிரி எல்லாருமே சந்தோஷமா இருக்கிற மாதிரி சாரதம்மா பாத்துக்கிட்டாங்க.